ஒரு வேள்வியில இடப்படுற தானியம்ங்கிறது ரொம்ப புனிதமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தானியத்தை விடவும் புனிதமான வேறு ஒன்று இருக்கும்னா அது எதுவா இருக்கும்? அதுக்கான பதிலை மகாபாரதம் நமக்கு சொல்லுது. அதை நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன கதையா பார்க்க போறோம். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. தலை சிறந்த ஏழு முனிவர்களையும் சப்த ரிஷிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சப்த ரிஷிகள் ஏழு பேரும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மலையில இருப்பாங்க. ஆனா அந்த முறை ஏழு பேருக்குமே இமயமலைக்கு போய் தவம் செய்யணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால அவங்க எல்லாருமா சேர்ந்து இமயமலைக்கு போய் தவம் செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த நேரம் பார்த்து பூமியில ஒரே வறட்சி. எல்லா நாடுகள்லையுமே மழை கிடையாது, தண்ணி கிடையாது. அதனால பயிர்களையும் விளைவிக்க முடியல. பஞ்சம் தலைவிரிச்சு ஆட ஆரம்பிச்சது. மக்கள் எல்லாரும் சிரமப்படவும் ஆரம்பிச்சாங்க. பொதுவா மழை பெய்யலைன்னா அந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் யாகம் நடத்துவாங்க. அந்த முறை யாகம் நடத்த வேண்டிய ஏழு முனிவர்களுமே இமயமலைக்கு போயிட்டதுனால யாரை வச்சு யாகம் நடத்துறது அப்படின்னு மக்களுக்குள்ள குழப்பம். அப்போதான் அவங்களுக்கு ஒரு முக்கியமான நபரை பத்தி ஞாபகத்துக்கு வந்துச்சு. அது வேற யாரும் இல்ல, வசிஷ்ட முனிவருடைய மனைவியான அருந்ததி. ஆமாங்க, இந்த சப்த ரிஷிகளுக்கும் சமமாக ஒருத்தங்களை நினைச்சுக்கலாம் அப்படின்னா அவங்க அருந்ததி தான். அதனால ஆசிரமத்துல இருந்த அருந்ததி கிட்டேயே போய், நீங்களாவது எங்களுக்காக யாகம் செய்யுங்க, யாகத்தின் பலனாக பூமியில மழை பெய்யட்டும் அப்படின்னு வேண்டுனாங்க மக்கள் எல்லாரும். அருந்ததியை பொறுத்த வரைக்கும் யாகம் செய்யறதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கு நல்லாவே மந்திரங்கள் தெரியும், யாகத்தை எப்படி செய்யணும்னு முறை தெரியும். ஆனா யாகத்துல போடுறதுக்கு தானியங்கள் வேணுமே. அவங்க கிட்ட ஒரு பிடி தானியம் கூட இல்லை. ஏற்கனவே சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுற மக்கள் கிட்ட போய் யாகத்துக்காக தானியம் கொடுங்கன்னு கேட்க அவங்களுக்கு மனசும் இல்லை. அதனால அந்த யாகத்தை பண்றதுக்கு அவங்க கொஞ்சம் தயங்குனாங்க. ஆனா மக்களோ, தானியம் தானே வேணும், எங்க வீட்டுல இருந்து எங்களால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நாளும் உங்ககிட்ட கொண்டு வந்து தர்றோம், எப்படியாவது யாகத்தை பண்ணிருங்க அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. இதன் காரணமாக அருந்ததியும் மக்கள் கிட்ட இருந்து கிடைச்ச ஒரு பிடி ரெண்டு பிடி தானியத்தை அடிப்படையா வச்சுக்கிட்டு யாகத்தை பண்ணலாம் அப்படின்னு முடிவு செய்தாங்க. ஒரு சிறிய யாகசாலை அமைக்கப்பட்டது. வேள்வி தீ மூட்டப்பட்டது. எண்ணெய் இல்லாம நெய் இல்லாம வெறும் பக்தியை மட்டுமே அடிப்படையா வச்சுக்கிட்டு மந்திரங்கள் சொல்லி அந்த தீயை எரிய வச்சாங்க அருந்ததி. பிரார்த்தனை தொடர்ந்துச்சு. சின்ன சின்ன இடைஞ்சல்கள் அப்பப்போ வந்தாலும் யாகம் முற்று பெறுற நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ அவங்க வச்சிருந்த ஒரு பிடி தானியத்தை அந்த யாகத்தில போடணும். போட்டுட்டா அவங்க வேண்டுதல் நிறைவேறும், நிச்சயம் மழை பெய்யும்.
அருந்ததி கையில தானியத்தை எடுத்துட்டு தயாரானாங்க. அதே நேரத்துல, அம்மா தாயே, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, பசிக்குது, ஏதாவது கொடு அப்படின்னு ஈன சுரத்துல ஒரு சத்தம். திரும்பி பார்த்தா ஒரு வயதான கிழவர் நின்னாரு. அருந்ததியோட மனசுல ஒரு பதட்டம். இந்த தானியத்தை இப்போ நான் யாருக்கு கொடுக்கறது? இந்த வேள்வியில எரியிற இந்த நெருப்புக்கா, இல்ல பசியில அவரோட வயித்துல எரியிற அந்த நெருப்புக்கா அப்படின்னு தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கிட்டாங்க. அப்படியே ஒரு பெருமூச்சு விட்டுட்டு அந்த தானியத்தை யாக குண்டத்துக்கு நேரா எடுத்துட்டு போனாங்க. ஆனா அந்த தானியம் அங்க போடப்படல. அவங்களோட கை அப்படியே வலப்புறமாக திரும்பி வந்திருந்த அந்த கிழவருடைய திருவோட்டுல அந்த தானியம் போடப்பட்டது. அதே நேரத்துல பயங்கரமான ஒரு மின்னல், பயங்கரமான ஒரு இடி. வந்திருந்த அந்த நபர் அப்படியே விஸ்வரூபம் எடுத்து சிவபெருமானாக காட்சியளித்தாரு. அம்மா அருந்ததி, பூமியில மழை பெய்யணும், பஞ்சம் தீரணும்னு நினைக்கிற ஒருத்தருக்கு பசியுடைய அருமையும் தெரியணும். எப்போ பசியுடைய அருமை தெரிஞ்சு வேள்வியில போட வேண்டிய தானியத்தை எனக்கு நீ கொடுத்தியோ அப்போவே நீ செய்த யாகம் வெற்றி பெற்றது அப்படின்னு அவங்கள பார்த்து சொன்னாரு. அவர் அப்படி சொல்ல மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்ட பூமி முழுசுமே செழிப்பா மாறுச்சு. இந்த கதையை வச்சுட்டு தாங்க சொன்னேன், ஒரு யாக குண்டத்துல போடப்படுற தானியத்துக்கு சமமான மதிப்புடைய ஒண்ணு இருக்கும் அப்படின்னா அது பசியால எரியிற வயிற்றுக்கு நீங்க போடுற உணவா தான் இருக்கும். இதை இந்த கதை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த மாதிரியான அன்னோன் ஸ்டோரிஸ் ஃப்ரம் மகாபாரதம் நம்ம சேனல்ல ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்க இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொன்னா கீழே லிங்க் இருக்கு, அதை பயன்படுத்தி பார்க்கலாம். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.